Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay மற்றும் thirumavalavan அவர்களுக்கு இடையான கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி அப்படின்ற அளவுக்கு பல செய்தி சேனல்களில் வந்து மறைமுக செய்தியை தெரிவித்திருந்தாங்க. பட் thirumavalavan அவர்கள் அரசியலில் இத்தனை ஆண்டு காலம் பயணித்துக் கொண்டிருக்கும் ஒரு சாமர்த்தியசாலி அப்படின்றத கடந்த சில நாட்களாக நடக்கும் அரசியல் நகர்வுகள் ப்ரூவ் பண்ணி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். vijay அவர்கள் thirumavalavan அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த போதே, மாநில அந்தஸ்து வாங்கிட்டீங்க அப்படின்னு வாழ்த்துக்கள் தெரிவித்த போதே, seeman, thirumavalavan மற்றும் vijay அவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்மளே கூட பேசியிருந்தோம். பட் அதில் வந்து ஒரு கன்சர்ன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, thirumavalavan அவர்கள்கிட்ட இருந்து vijay அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வங்கியை பிரிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா இளைஞர்கள் சமுதாயம் பிளஸ் குறிப்பாக பட்டியலின சமுதாய மக்கள் வந்து பெருவாரியாக thirumavalavan அவர்களுக்கு ஒரு முதுகெலும்பாக இருக்கிறாங்கன்னு தான் பார்க்குறோம். அந்த முதுகெலும்பில் மிகப்பெரிய ஒரு விரிசலை ஏற்படுத்தக்கூடிய சக்தி vijay அவர்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இளைஞர் பட்டாளமும் vijay அவர்கள் பக்கம் கணிசமாக நகரும். அண்ட் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாகவே ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் அவர் பின்னாடி அணிதிரள்வதற்காக வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது vijay அவர்கள் தனியாக களம் கண்டால் thirumavalavan அவர்களுக்கு ஆபத்தாகவும் முடியலாம். ஸோ இந்த ஓட் பேங்கெல்லாம் நம்ம கேப்சர் பண்ணிக்கிறதுக்கு, அப்படியே தக்க வைப்பதற்கு vijay அவர்கள் கூட கூட்டணி வந்து நம்ம சேர்ந்துட்டோம்னா அது பெட்டராக இருக்கும் அப்படின்னு thirumavalavan கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் ஒரு பெர்ஸ்பெக்டிவாக வச்சுருந்தாங்க. இந்த வகையில் பார்க்கும்போது thirumavalavan அவர்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு பேச்சு வந்து சொல்லியிருந்தார். லைக் vijay அவர்கள் அரசியல் வருவதை பற்றி எப்படி பார்க்கிறீர்கள் அப்படின்னு கேட்டபோது, வருவதை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயம் சினிமாவில் நடிப்பது மட்டுமே ஒரு தகுதியாக வைத்துக்கொண்டு நிறைய நடிகர்கள் அரசியலுக்கு வருவது தமிழ்நாட்டின் ஒரு சாபக்கேடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது வரவேற்கவும் செய்கிறேன், எதிர்க்கவும் செய்கிறேன், நான் அதை வந்து கூர்ந்து கவனிக்கிறேன் அப்படின்ற ஒரு தொனியில thirumavalavan அவர்கள் கருத்து தெரிவிச்சிருந்தார். பட் அதே thirumavalavan அவர்கள் கிட்ட பிற்காலத்தில் வேற ஒரு கொஸ்டின் கேட்கும்போது vijay அவர்கள் சிறப்பாக செயல்படுவார் என்று நம்புகிறோம், அவர் வருவதற்கு வாழ்த்துக்கள், அவர் என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போகிறார்ன்றதை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம், அண்ட் அவர் நிச்சயமாக நல்லதொரு அரசியலை முன்னெடுப்பார் அப்படின்ற மாதிரியும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருந்தாரு. பட் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டதுக்கு, இப்போ நாங்கள் ஐஎன்டிஏ அலையன்ஸ்ல இருக்கிறோம், தேசிய லெவலில் அது ஒரு அலையன்ஸாக இருக்கும்போது தேசிய லெவலில் ஒரு பார்வை, மாநில லெவலில் ஒரு பார்வைன்னு இப்போதைக்கு நாங்கள் எதுவும் டிசைட் பண்ணல, எலெக்ஷன் வர வர கிட்ட வரதான் அதை நாங்கள் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு thirumavalavan அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை கொஞ்சம் ஓப்பனாகவே வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். பட் கடந்த சில நாட்களாக சினாரியோவே தமிழ்நாட்டில் மாறுது அப்படின்னு தான் சொல்லணும். thirumavalavan அவர்கள் vijay அவர்களை பற்றி மறைமுகமாக ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அது என்ன சொல்றாருன்னா, முதல்வர் கனவோடு கட்சி தொடங்குபவர்கள் எல்லாம் வந்து உடனடியாக பூமாலை வந்து விடும் அப்படின்ட்டு கழுத்தில் விழும்னு நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. vijay அவர்களை தான் நிச்சயமாக மறைமுகமாக தாக்குகிறார் அப்படின்றது புரியுது. முதல்வர் கனவோடு ஒரு நடிகர் vijay வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்க போகிறார். நேரடியாக தன்னுடைய இலக்கு 2026 அப்படின்னு vijay அவர்கள் சொல்லும்போது நிச்சயமாக முதல்வர் பதவிக்காக தான் அவர் அதை வந்து கண்டெஸ்ட் பண்ணிக்கிறார் அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. ஸோ நீங்கள் கட்சி ஆரம்பித்தோடனே உங்களுக்கு எல்லாமே பூமாலையாக வந்து விழும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாதுன்னு திருமாவளவன் சொல்றாருன்னா இந்த பாதை மிக மிக கரடு முரடாக இருக்க போகிறது. நாங்களும் உங்களை கடுமையாக எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் மறைமுகமாக கூறுகிறார். காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் தான் வெற்றியை சுவைத்திருக்கிறார்கள். விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி அந்தஸ்து வரை பெற்றார். மற்ற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் ஆகட்டும், டி ராஜேந்தர் ஆகட்டும், பலரும் அரசியல் கட்சி தொடங்கினாலும் அது வந்து ஒரு வெற்றி பாதையாக அமைந்ததில்லை. குறிப்பாக வெற்றி பெற்ற விஜயகாந்த் அவர்களாகட்டும், எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகட்டும் மிக மிக கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்து தான் அவர்களும் வெற்றி பெற்றார்கள். இதுல மொதல் எலெக்ஷனே வந்து கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். நம்மளே நம்ம சேனல்ல சொல்லும்போது அவர் மட்டும் எக்ஸப்ஷனாக வச்சுட்டு தான் ஜென்ரலாக இவங்களை பற்றி எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ vijay அவர்கள் வரும்போதே முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னால் அது மிக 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 பெரிய சந்தேகமான ஒரு விஷயம் தான். திருமாவளவன் அவர்கள் கூறியது போல அது ஒரு பூமாலையாக இருக்க போவதில்லை. மிக மிக கரடுமுரடான பாதையில் vijay அவர்கள் போராட வேண்டியிருக்கும் அப்படின்றது தான் உண்மை. சரி, vijay அவர்களை திருமாவளவன் தாக்கி விட்டாரே, ஸோ விஜயுடன் கூட்டணியை முறித்து விட்டாரா திருமாவளவன், அந்த சான்ஸே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாரா, டோர் க்ளோஸ் பண்ணிட்டாரா அப்படின்னு கொஸ்டின் கேட்டா அங்கதான் திருமாவளவன் தன்னை ஒரு சாமர்த்தியசாலியாக காட்டிக்கொள்கிறார். இது விஜயை கண்டித்த அதே தருணம் மேலவளூர் படுகொலை வந்து அந்த அஞ்சலி செலுத்த போன இடத்துல அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் திருமாவளவன் அவர்கள். என்ன சொல்றாருன்னா, செப்டம்பர் 17ஆம் தேதி மாநிலம் முழுவதும் மதுவிலக்கு மாநாடு ஒன்று நாங்கள் நடத்த போகிறோம். அதுவும் பெண்களை குறிப்பாக அழைத்து அவர்கள் தான் தலைமையேற்று அந்த மாநாடையை சிறப்பிக்க போகிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்கலாம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, மதுவிலக்கு மாநாடு அப்படின்னும் போது ஆளும் திமுக கட்சிக்கு அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறாரா திருமாவளவன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. காரணம், மதுவிலக்கு அப்படின்றத அமல்படுத்தணும்னா அதற்கான அழுத்தம் திமுகவிற்கு தான் கொடுக்க வேண்டும். காரணம், அவர்கள் தான் ஆளும் அரசாக இருக்கிறார்கள். பட் ஆளும் அரசு, ஆளும் கட்சி, ஸ்டாலின், திமுக இந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக நகர்ந்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். யாருக்கு அகேன்ஸ்டா நீங்க வந்து இது சண்டை போடுறீங்க, யாருக்கு அகேன்ஸ்டா நீங்க இந்த மதுவிலக்கு வந்து பிரச்சனையை எழுப்புறீங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல பல கிண்டலும் கேலியும் வந்து வரதை நம்மளும் பார்க்குறோம். பட் திருமாவளவன் அவர்கள் இந்த மதுவிலக்கு மாநாடுன்றதை அனௌன்ஸ் பண்ணதுக்கான டேட் சூஸ் பண்ண விதம் தான் நம்ம கேர்ஃபுல்லாக கவனிக்கிறோம். செப்டம்பர் 17ன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 17 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாள்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதே சமயம் பெரியார் அவர்களுடைய பிறந்தநாளும் செப்டம்பர் 17 தான். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்புலேருந்து முப்பெரும் விழா அப்படின்னு நடத்துவாங்க. அதாவது அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள், திமுக கட்சி தொடங்கிய நாள், பெரியார் அவர்களுடைய பிறந்தநாள், இதெல்லாம் க்ளோஸ் டேட்ஸ்லேயே வரதால இதெல்லாம் கம்பைன் பண்ணி முப்பெரும் விழா அப்படின்றத ஜென்ரலாக அந்த செப்டம்பர் மாதத்தில் நடத்துவாங்க. இதற்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கும் வகையில் திருமாவளவன் அவர்கள் இந்த மாநாடை அறிவித்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. ஸோ செப்டம்பர் 17 அன்னைக்கே அந்த மாநாடு நடத்தும் போது ஸ்டாலின் அவர்கள் பெரியார் சிலைகளுக்கு மரியாதை செலுத்த போவாரா, இல்லை அவர் சார்பில் ஏதாவது ஒரு மாநாடு நடத்துவாரா, இல்லை அதெல்லாம் ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு கூட்டணி கட்சி தலைவரான திருமாவளவன் அவர்களுடைய கூட்டத்திற்கு மாநாடுக்கு போவாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. இதெல்லாம் அல்டிமேட்டா எங்க போய் முடிய போகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலினிடம் அதிக தொகுதிகளுக்கான பேரம் பேசுவதற்கான வழிவகுக்கும் அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் பார்க்குறாங்க. குறிப்பாக vijay அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை thirumavalavan அவர்கள் எடுக்கும்போது நான் vijay பக்கம் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க வந்து டிமாண்ட் பண்ணலாம். vijay எனக்கு 10 சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்களும் எனக்கு 10 சீட்டு கொடுங்க அப்படின்னும் டிமாண்ட் பண்ணலாம். vijay அவர்கள் பொது தொகுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, நீங்களும் பொது தொகுதி கொடுங்க அப்படின்ட்டு vijay அவர்களுடைய அரசியலால் seeman மற்றும் thirumavalavan அவர்கள் இருவருக்குமான டிமாண்ட் அப்படின்றது அதிகமாக இருக்கு. குறிப்பாக seeman அவர்கள் இதுவரை கூட்டணி யாருடனும் வைத்ததில்லை அப்படின்றதால அவரை விட்டுலாம். thirumavalavan அவர்கள் கூட்டணி அனைத்து கட்சிகளுடனும் கிட்டத்தட்ட கூட்டணி வைத்திருக்கார், இன்க்ளூடிங் பாஜக உட்பட 1998 அவர் கூட்டணியில் இருந்தார் அப்படின்றதுக்காக எல்லா கட்சியுடனும் கூட்டணி இருந்த thirumavalavan அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு டிமாண்ட் எகிரி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ vijay அவர்களின் பெயரை உபயோகப்படுத்தி thirumavalavan அவர்கள் மற்ற கட்சிகளிடம் அதிகமான நெகோசியேஷனில் ஈடுபட போகிறாரா இல்லையா அப்படின்றது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே சமயம் vijay பக்கம் தாவினால் thirumavalavan அவர்கள் நிச்சயமாக தாக்கம் ஏற்படுத்த முடியும். ஆனால் அது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகி அது ஒரு ஓட் பேங்காக கிரியேட் ஆகி சீட் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றது டவுட் தான். திமுக பக்கம் இருந்தால் மினிமம் கேரண்டி சீட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் thirumavalavan அவர்கள் கணிக்கக்கூடும். ஸோ இதெல்லாம் இந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் முந்த போவது யார், பின்தங்கி நிற்க போவது யார் அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை சொல்லுங்க. thirumavalavan அவர்கள் திமுக கூட்டணியிலே இருக்கணுமா இல்லை அதை உடைத்து கொண்டு வந்து காங்கிரஸையும் உடைத்து கொண்டு கூட்டிக் கொண்டு வந்து vijay அவர்களுடன் ஒரு கூட்டணி அமைத்தால் அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா, உண்மையான மாற்றத்தை அந்த கூட்டணி கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.